ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ட்ரெஸ் கலெக்ஷன் வீடியோ தான். கமெண்டில் வந்து முன்னாடியெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அக்கா உங்களோட டாப்ஸ் கலெக்ஷன் போடுங்க, நல்லா இருக்குது, ட்ரெஸ் கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போலாம் நான் போடவே மாட்டேன். சரி இன்றைக்கி போடலாமே அப்படின்னு ஒரு ஐடியா. இதுலேயும் நிறைய பேர் நினைப்பீங்க, ஆமாம் இவகிட்ட என்ன ட்ரெஸ் இருக்குது, இவ ட்ரெஸ் கலெக்ஷன் வேறு போடுறேன்ட்டு வந்துட்டா அப்படின்னு வேறு நினைப்பீங்க. சரி, நினைக்கிறவங்க நினைக்கட்டும், கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. பிடிச்சவங்க பார்ப்பாங்கல்ல, அதுக்காகத்தான். ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை பார்த்துடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிராண்டாக ஒன்று 3000 4000க்கு எடுத்ததெல்லாம் இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருப்பேன். நிறையா தலகிலாவும் இருக்கே. ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து காட்டுவார்கள். அந்த குடுமி இங்கே பாருங்க, இது வந்து செக்குடு டைப். இது நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வெறும் 200 ரூபாயோ என்னமோ தான் இந்த டாப்பு. இங்கே பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, இங்கே இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஹேண்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு, நல்லா பியூர் காட்டன் மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. இது ஒன்று. அப்புறம் கொடு பாப்பா, இந்த ட்ரெஸ்ஸா? இதில் உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே, வீடியோ முழுசாக பார்த்தவங்க சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ முழுசாக பாருங்கள். இது ஒரு ட்ரெஸ். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரியா இங்கே பாருங்க, அனார்கலி டைப் மாதிரி ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கலர் ப்ளூ கலர் எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டிருந்தப்ப சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா பழசு மாதிரி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, டிசைன் தெரியுதா? நல்லாயிருக்கும். நல்லா கால் ஃபுல்லாக சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு, செமையாக இருக்கும். அடுத்தது கொடு பாப்பா.
இது
தலைகளை எடுத்து வச்சிட்டியா? இது வந்து மெட்டீரியல் எடுத்து தைச்சது, எடுத்து தைச்சதும் இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்ட்டு எடுத்து தைச்சேன். இது ஒரு டாப்ஸ்.
இது
இது வந்து ஆராதனாக்கு எனக்கும் ஒரே மாதிரி வந்து மெட்டீரியல் மட்டும் எடுத்து, ஆராதனாக்கு வந்து அப்போ வந்து 1.5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கவுன் டைப்பில் வந்து தைச்சேன். எனக்கு வந்து டாப் இது நல்லாயிருக்கும். இந்த ரோஸ் கலர் செமையாக இருக்கும்.
என்னது? இது என்னதும்மா? இது ஒண்ணு.
பாருங்க, ஹேண்டு இது மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த டாப்.
இது ஒண்ணு. இது
அதை வை, தலகலாக இருக்குது. அது ஒன்றா. இப்போ எத்தனையாச்சு? 1 2 3 4 ஆச்சா? அஞ்சாவது. நம்ம எண்ணிக்கலாம். அஞ்சாவது டக் டக்குன்னு காட்டிடுறேன், டைம் ஆயிரும். அஞ்சாவது வந்து இது, இதுவும் ஒரு செக்கு டைப் மாதிரி. இதுவும் 200 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். ஆனால் இது வந்து கை பாருங்க, நல்லாயிருக்கும். டிசைன் மாதிரி ஹேண்ட் நல்லா இருந்துச்சு.
எங்க போச்சுச்சு?
ஃபுல்லாக இருக்கும், கால் ஃபுல்லாக இருக்கும்.
எங்க போச்சு
அதனால் எடுத்தேன். கால் ஃபுல்லாக இருந்தனால எடுத்தேன். இது நல்லாயிருக்கும்.
எங்க அம்மாக்கு குட்டி.
இந்த டாப்பும் இந்த டாப்பும் ஒன்றா எடுத்தேன். ரெண்டும் சேர்ந்து 500 ரூவான்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கால் ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, ஆறாவது கால் ஃபுல்லாக இருக்கும். இங்கே மட்டும் இந்த ஜிகினா மாதிரி டிசைன், அது துவைச்சா கூட போகாது. எவ்வளோ டைம் போட்டேன் அது அப்படியே இருக்கும். அந்த டிசைன் மட்டும்தான், வேறு எங்கேயும் டிசைன் இல்லை. இது ஒரு டாப்பா.
இதுவும் டப்பு.
4 5 6 முடிஞ்சு ஏழாவது கொடு பாப்பா.
இது
இது ஒரு டாப். இது வந்து சுகாஸ் சின்னதாக இருக்கும்போது எடுத்தது. ஏழாவது டாப். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஸ்கை ப்ளூ கலர் செமையாக இருந்துச்சு. ஏழாவது டாப்பா. எட்டாவது டாப்
இது
இது இப்போ எடுத்தது தீபாவளிக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுலேயும் நிறைய 4-5 டாப்பெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. முன்னாடி இது மட்டும் எடுத்துட்டேன். இதுவே நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய டாப் இருக்குது, அதெல்லாம் எடுக்கல. இது எட்டாவது டாப் பாருங்க.
இது அம்மா
இது நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அது எட்டாவது.
இது
அந்த க்ரீன் மெட்டீரியலோட சேர்ந்ததே தான் இது ஒன்பதாவது. இதுவும் அதே மாதிரி தான். அது க்ரீனு, இது இந்த கலர். இது நல்லா இருக்குது. அயன் பண்ண.
இது இது
ஒன்பதாவது. இது 10வது. இதெல்லாம் 250 ரூபாய்க்கு வாங்கினது தான்.
கத்தி இது.
சும்மா சிம்பிள் டாப் மாதிரி இருக்கும்.
இது கத்தி இது.
இது ஒன்று. முக்கால்வாசி கை ஃபுல் ஹேண்டு, ஆஃப் ஹேண்டு.
கத்தி இது.
11வது.
அம்மா என்ன?
நம்பர் கரெக்டாக என்றனா என்னன்னு தெரியல எனக்கு. இது ஒரு டாப் 11வது. இந்த ஃபோன்
இது உண்டு.
இந்த எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எடுத்து தைச்சது தான். மெட்டீரியலே 700க்கோ 800க்கோ எடுத்தேன் அப்போவே. சுகாஸ் சின்னதாக இருக்கும்போது எடுத்தது.
நாங்க எங்க இதா?
இது 12வது பார்த்துக்குங்க. இது நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், குவாலிட்டியானது. நெக் இந்த மாதிரி வச்சு பின்னாடி நாட் வச்சு, எப்போவுமே பின்னாடி நாட் வச்சு தைச்சிருவேன். இங்கே பாட்டம்ல இது மாதிரி. இது வந்து 12வதா. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இது சாடு பத்தி இது கல கல.
கலர் கலராக இருக்கும்.
கையை
ஆராதனாக்கு இதை விட இருக்குது. 14வது டாப் இது. இதுவும் 250 ரூபாய்ன்னு எடுத்த ஆஃபரில் இதெல்லாம்.
கையுது.
மூணாவதா
இது மூணா
பிளாக் டாப் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இது 750 850க்கு எடுத்தது. ஏன் இந்த ஃபோன் இப்படி ஆகுது அடிக்கடி? 14வது பார்த்துக்குங்க, பிளாக்கு.
இது நாலு.
15வது இது. இந்த டாப் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, ஒரு வெந்தய கலர் மாதிரி காலர் வச்சது.
இது
சரி அதை எடு. 16வது பார்க்கலாமா? இது வந்து எடுத்து தைச்சது. நான் சொன்னேன்ல நாட் வச்சிருப்பேன்னு. இந்த டிசைன் பாருங்க, நல்லா இருக்கும். பாருங்க, பெண் மாதிரி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். 16வது இது வந்து காயத்ரி, இது காயத்ரி கொடுத்தது. 17வது இது நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
இந்தாண்டி இது.
இது 18வது ஸ்கை ப்ளூ. இதுவும் ஆஃபரில் எடுத்தது. பார்த்தவங்களுக்கு தெரியும் மெட்டீரியல். இது 250க்கு எடுத்தது. 18வதா கடைசி அன்னைக்குல எனக்கு மறந்து போச்சு போங்க.
இது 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 இது
இது ஒரு ப்ளூ. எனக்கு எந்த கலர் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, சரியா? நான் எடுத்த கலராகவே எடுத்துட்டு இருப்பேன். கலரவே நான் நினைக்கவே மாட்டேன். ஒரு சிலர்லாம் கலரை இந்த மாதிரி கலர் எடுக்கணும்னு நினச்சிட்டு போவாங்க. நாம அப்படியெல்லாம் இல்லை, போனால் பிடிச்சிருந்தா எடுத்துக்கிறது. பாருங்க ப்ளூ. இது ஒரு இந்த ஸ்டோன் பாருங்க அப்படியே மின்னுது மின்னு மின்னு. இதுக்காகவே எடுத்தேன். இது நல்லா இருக்கும். நிறையா டைம் வாஷ் பண்ணியாச்சு, ஆனால் போகல. ஹேண்டும் அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஸ்கர்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க, பேண்ட் இல்லை. அப்புறம் இது ஒரு டாப், இதுவும் எடுத்து தைச்சது தான். இது சரியாக தைக்கல அந்த டைலர், நல்லா தைக்கல, நல்லாவே இல்லை போடும்போது. நாட்டு வச்சு அது புது டைலர் போல இருக்குது. ஏன் சுடிதார் வச்சு அவங்க ரிஹர்சல் பார்த்துருக்குறாங்க. சொல்லு பாப்பா.
கால்
அப்புறம் இந்த டாப் நீங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். இந்த தேன் கலரில் செம்மையாக இருந்துச்சு. புதுசாக இருக்கும்போது அப்படி சூப்பராக எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அப்படியே செம்ம குவாலிட்டி பாருங்க, செம்மையாக குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இது வந்து 1350க்கு என்னமோ எடுத்தது. ரேட்டை பொறுத்து குவாலிட்டி நல்லா வெயிட்டாக. அங்கே பாருங்க ஸ்டோன் ஒர்க் மாதிரி, அந்த நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் போடுறோம்ல ஆரி ஒர்க், அது நெக்குக்கு அப்படியே செமையாக இருக்கும். ப்ளைனாக அப்படியே இந்த தேன் கலர் எனக்கு நல்லா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே. அது எல்லோருக்கும் நல்லாயிருக்கும்.
அந்த இது
அது திருப்போணும் கம்முன்னு. அப்புறம் இது ஒரு டாப். இது ஒரு கோவில் ஃபங்க்ஷனுக்கு எடுத்தேன். இதுவும் 350 என்னமோ எடுத்தேன். இந்த கலர் எங்கிட்டயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் கலர் நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு இது எடுத்தேன். ஆராதனா குட்டிக்கு மொட்டை அடிக்கும் போது என்னமோ போடும்போது எடுத்தேன். பாருங்க, இது பாருங்க, சின்ன பிள்ளைங்க கவுன் மாதிரி இருக்கும் எண்டில், சூப்பராக ஒரு மாதிரி.
This காட்டு இவ்வளோ.
தலையெல்லாம் இருக்குது எடுமா நீ.
தனியா.
இன்னும் 4-5 டாப்லாம் நான் வந்து எடுத்து வைக்கல. இந்த தீபாவளிக்கு எடுத்ததெல்லாம் இன்னும் புதுசாக அந்த 2 டாப் இருக்கும். அப்புறம் ஒயிட் கலர் டாப்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதெல்லாம் வந்து எடுத்து காட்டவே இல்லை.
பீலுக்கு பீரா.
பீரோலையா? இது ஒரு டாப், இது எடுத்து வச்சதா.
ஆ பீரலக்கு.
இதுக்கு மட்டும் நாட் வைக்கல நான், அதிசயமாக நாட்டை வைக்கல. ஹேண்டு தள்ளி நில்லு வாப்பா, சின்னதாக வச்சுருக்கிறேன். இது வருங்க இப்படி இருக்குது.
அதான் இது. இது எதாச்சா?
இது எடுத்து வச்சது.
இது எதாச்சா?
அது அப்படியே வை. இதுவும் எடுத்து வச்சதா. இது நல்லா இருக்கு மெட்டீரியல். இது வந்து நீங்கள் அயன் பண்ணவும் தேவையில்லை, வெளுக்கவும் வெளுக்காது. நம்ம காலேஜ் டைம்லலாம் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மெட்டீரியல். விலையும் கம்மி தான், தைக்கிற கூலி தான் கொஞ்சம் அதிகம்.
அம்மா அம்மா, நான் நான்
மற்றபடி சூப்பராக இருக்கும். பின்னாடி நாட்டு வச்சது. இதுவும் ஹேண்டு இந்த மாதிரி வச்சு வச்சு பழக்கமாகி ஃபுல்லாக இதே மாதிரி தான் ஹேண்ட் இருக்கும்.
காசு இது.
கோழி வேற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இது ஒரு ட்ரெஸ், இதுவும் எடுத்து வச்சது.
தீபாக்கு.
அழகாக இருக்கும். எனக்கு இந்த ஒயிட் கலரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒயிட் அண்ட் பிளாக்னா வாழ்க்கையில் இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தது இதெல்லாம் சுகாஸ் குட்டி வந்து சின்னதாக இருக்கும்போது எடுத்து தைச்சது. அதை எடுத்து தைச்சதெல்லாம் அப்படியே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 வருஷம் ஆகி கூட அப்படியே இருக்குது. ஆனால் மெட்டீரியலெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, உழைக்காது. அதனால் நம்ம எடுத்து தைக்கிறதா எப்போவுமே பெஸ்ட்டு. ஆனால் இப்போல்லாம் யார் தைக்கிற கூலி அதிகமாகுதுன்ட்டு நம்ம ரெடிமேடாக எடுத்துகிட்டு போய்க்கிறோம். ஆனால் அதிகமானாலும் அது ரொம்ப வருஷத்துக்கு உழைக்கும். 20 வருஷம் 30 வருஷம் கூட போடலாம் எடுத்து தைச்சி சுடிதாரெல்லாம். ஆனால் மெட்டீரியல் அப்படி ரெடிமேட் அப்படி போட முடியாது. இங்கே வருங்க, இது ஒரு ஸ்கை ப்ளூ கலர். இதுக்கும் நாட் வைக்கல. அந்த அண்ணங்கிட்ட சொல்லி அந்த எல்லோ கலர் இதுவும் ஒன்றா தைச்சது. ஆனால் அவர் நாட் வைக்க மறந்துட்டார்.
அம்மா அம்மா அம்மா
மற்றபடி ஸ்டிச்சிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அம்மா.
இதுக்கு வந்து எப்படின்னா இந்த ஸ்கை ப்ளூ கலரு அந்த எல்லோ கலருக்கும் வந்து ஒரே பேண்ட் ஷால் கொடுத்து டாப் மட்டும் 2 ஆஃபரில் அந்த மாதிரி வாங்கினேன்.
இது
கொடு. இது வந்து எங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்தது. விஜய் டிவி ப்ரோக்ராமுக்கு போகும்போது அவசர அவசரமாக போய் அந்த அன்னைக்கு நைட்டு கிளம்புறோம்னா அப்போ போய் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் நானும் காயத்ரி ஒரே மாதிரி பச்சை கலர் எடுத்தோம்ல, அது இது 1500 என்னமோ. அப்புறம் இன்னொன்று இது கூட ஸ்கை ப்ளூ கலர் ஒரு டாப் எடுத்து கொடுத்தாங்க. அதுவும் நான் எடுக்கல, பீரோக்குள்ளே இருக்கும். அதுவும் 1500 ரூபா, 3000 ரூபாய்க்கு 2 ட்ரெஸ்ஸு ஸ்கை ப்ளூ கலர். அதுவும் சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் பார்த்துருப்பீங்களே. அது எடுக்கவே இல்லை. அப்புறம் இது ஸ்கை ப்ளூ கலர். இவங்க அப்பா சுகாஸ் குட்டி குழந்தையா இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே ஊரில் இருந்தாங்க, நான் இங்கே இருந்தேன். அப்போ எடுத்துகிட்டு வந்தா அப்படி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு வந்து, ஃபங்க்ஷனெல்லாம் இல்லை, திடீர்னு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க.
நானும்
இந்த மாதிரி லாங் டாப் நல்லா இருக்கும் உனக்கு அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அப்படி. இது சூப்பராக இருந்துச்சு நிஜமாலுமே.
ஓகே அதான்.
காயத்ரி இது சூப்பராக இருக்குதுக்கா உங்களுக்கு, நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்லுவா அப்படி.
சரி.
இதுவும் ஆஃபரில் எடுத்தேன்.
இதுவும் 250 ரூபாயின்னு சொல்லி தான் எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது என்னடா இது? இங்கே டிசைனுக்கு தர பட்டன் மட்டும் வச்சிருக்கு முன்னாடி ரெண்டு. இந்த பட்டன் வச்சது இந்த பாரு கையெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும் கொஞ்சம், அது நல்லா இருக்குன்ட்டு எடுத்தேன். இது ஒன்று.
இப்போ கலர்.
ம் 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 இது 750 ரூபான்னு எடுத்தேன் டெக்ஸ் வேலியில். இதுவும் நல்லா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
கலர்.
இது ஒன்றே ஒன்று தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு எடுத்து நிறைய பேர் நல்லா இருக்குனாங்க.
ஏ
ஒரு சிலர் மட்டும் நம்மளை பிடிக்காதவங்க, எல்லாத்துக்குமே நம்மளை பிடிக்கணும்னு இல்லை. கம்முன்னு கேமரா விழுந்துரும், கம்முன்னு உட்காரு. அவங்க மட்டும் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்சதான் நம்ம எடுத்து போட முடியும், அவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காகலாம் நம்ம போட முடியாது.
இது இது எதுன்னு கொண்டு வரேன்.
எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கீழே விழுந்துருன்ட்டேன் நான். ஃபோனு கம்முன்னு இருக்க மாட்டியா?
இது.
ம். அப்புறம் இந்த டாப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒயிட்டு. இதோ இந்த டாப் இப்போ எடுத்தது, இது லாங் டாப். இது பாருங்க குவாலிட்டி எல்லாம் போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் தையல் பிரிஞ்சுட்டு வருது, தையல் அடிக்கணும், இன்னொரு தையல் அடிக்கணும். அதுக்கப்புறமா இந்த டாப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அம்மா
கம்முன்னு உட்காரு வாப்பா.
சாப்பிட்டாச்சு.
இன்னொரு இந்த டாப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே சூப்பராக இருக்குதுக்கா சூப்பராக இருக்குதுக்கான்னு சொன்னீங்க. மேக்ஸிமம் எனக்கு பிடிச்ச எடுத்தது எல்லாருமே நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு தான் சொல்லிக்கிறீங்க இது வரைக்கும். உட்காரு, நான் பேசிக்கிறேன், உட்காரு. உன்னை விட்டதே தப்பாக போச்சு, உட்காரு. அதனால் வந்து இன்னும் 2-3 டாப் இருக்குது, அதை எடுக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம இதுக்கே டயர்டாக போச்சு.
இது
இருங்க, என்னலா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. கட்டாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33. இன்னும் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் கணக்கு சேர்த்துனோம்னா எப்படியும் 40 42 டாப் வரும். எதுக்கு இவ்வளோ வச்சுருக்கிறீங்க, இவ்வளோ என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நிறைய பேர் எதிர்பார்க்கல உங்ககிட்ட இவ்வளோ ட்ரெஸ் இருக்குன்னு அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. எதிர்பார்த்த அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? கிட்டத்தட்ட இவ்வளோ டாப்ஸ் இருக்குது என்கிட்ட, இன்னும் 4-5 இருக்குது.
இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். பத்தாத டாப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அப்படி இருந்திருந்தால் நான் யாராவது கொடுத்துருப்பேன். பத்தாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு சிலது மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அது வந்து நம்ம உடம்பு வந்துருச்சு இப்போது. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்து இப்போ உடம்பு வந்துருச்சு. அதனால தான் வந்து ஒரு சிலது டைட்டாக இருக்குமே தவிர மற்றபடி எல்லா ட்ரெஸ்ஸும் கரெக்டாக தான் இருக்குது. இதில் வந்து நிறையா வந்து நான் கொடுத்துட்டேன்.
கண்ணு.
கம்னரு நிறையா ட்ரெஸ் வந்து நான் ஊருக்கு கொடுத்து விட்டேன். எங்கள் அந்தியூரில் மாமனார் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். நான் அப்போ ஒரு 10 டாப்பாட்ட கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேன் நான் டாப்ஸு. கொடுத்துமே என்கிட்ட இவ்வளோ இருக்குது. ஏன்னா காலேஜ் படிக்கும்போது இருந்து வச்சுருந்ததெல்லாம் நிறைய வச்சுருந்தேன். அப்புறம் சுகாஸ் குட்டி குழந்தையா இருக்கும்போது இருந்ததெல்லாம் நிறைய கொடுத்துட்டேன். இப்போதைக்கு இருக்கிறதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டி பிறந்ததுக்கப்புறம் வாங்கினது நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் ஒரு சிலது தான் இருக்கும். அதனால தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரி, நம்ம வீடியோ போடுறமேன்ட்டு எடுத்தாலும் எங்கேயாவது போனால் தானே இதெல்லாம் போட்டு போகலாம். உடனே போட்டு போட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க இருக்கும். ஆனால் இவ்வளோ இருக்குது. கொஞ்சம் உடம்ப குறைச்சினா எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிரும். கொஞ்சம் உடம்ப குறைக்கணும். எப்படியாவது அந்த ட்ரெஸ்ஸை போடணுன்னாவது உடம்ப குறைப்பனா அப்படின்ட்டு தான் வச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து ஏதோ பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன். என் ஃப்ரெண்டு கூட கேட்டுருக்கிறா ஒரு பொண்ணு, ட்ரெஸ் இருந்தால் கொடுகலை அப்படின்னு சொல்லி கேட்டால் எடுத்து வச்சு கொடுக்கணும். ஸோ நானே எல்லாத்தையும் வச்சுக்க மாட்டேன் நிறைய. ஏன்னா நீங்கள் கேட்பீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். இவ்வளோ ட்ரெஸ் வச்சுக்கிறீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் நிறைய இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறேன். நிறைய டாப்ஸு சுடிதாரெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேலேயும் ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துருவேன். முக்கியமான ட்ரெஸ் மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் கொடுத்துருவேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
அண்ணா, அம்மா, அம்மா வந்துச்சு.
இதில் எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க மறக்காமல் சொல்லிடுங்க.
அம்மா தெச்சு தெச்சு ஏது மாக்கு.
எதுவுமே இல்லை இங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மாதவி. Bye, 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 bye.
அந்த குடுமை போரும் குடுமை குடுமை. Bye friends, bye friends. ஆ சரி சரி சரி. ஆ.
Bye.